அருகால் வந்து இன்றைக்கி வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது அருகால் நல்லா பார்க்குறதுக்கு பெருசாக நல்லா ஒரு இது அழகாக திருப்திகரமாக இருக்குது. இதில் எல்லாத்துக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். நல்ல ஒரு மாடலாகவும் சார் நல்லா ஒரு கேட்ட விருப்பப்படியும் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி சாருக்கு. அடுத்து ஆசாரி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மேஸ்திரி எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா நல்லா இருக்குது சார், திருப்தியாக இருக்குது சார்.
வேலை எப்படிங்க இருக்குது வரைக்கும் சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது.
பக்கத்துலேயே இருக்கீங்க,
ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ தான் நானும் பார்த்தேன். நல்லா பெருசாக நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கேட்ட பண்ணி தராங்க நல்லா சார். ரொம்ப நன்றி சார்.
ஒர்க்கெலாம் எப்படி இருக்குது?
ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா திருப்தியாக இருக்குது.
பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டு இருக்கேன் நானும் திருப்தியாக இருக்குது. மேலே ரூஃப்லேருந்து எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா கை நல்லா சுத்தமாக செய்கிறாங்க. இந்த மாதிரி யாரும் செஞ்சு நான் பார்த்தது இல்லை. நல்லா சூப்பராக செய்கிறாங்க. நல்லா நன்றி சார்.
இதே மாதிரி சூப்பராக முடிச்சு கொடுத்துருவோம்.
இன்ஜினியரிங் நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக
ஏன்னா சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் இந்த வேலையை செய்ய முடியுது.
கண்டிப்பாக
அதனால் ஐயாவுக்கு, உங்களுக்கு, எல்லாருக்கும், உங்கள் குடும்பம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.
அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பாபநாசம் வந்திருக்கோம். மைதன் ஐயா அவங்களுடைய சைட்டில் இருக்கோம். ஐயா இருக்காங்க, அவங்க சன்னில் இவங்க. நம்ம மேஸ்திரி இருக்கார், ராஜீவ்காந்தி இருக்கார், நம்ம ஆசாரி செல்வமூர்த்தி இருக்கார். இன்றைக்கி வந்து அருகால் வச்சோம். வீட்டுடைய தலைவாசல் வந்து இன்றைக்கி வச்சோம். நல்ல நாள் பார்த்து இந்த நிகழ்வு தான் இந்த வீடியோவில் இது பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே பூசிகிட்டு இருக்கோம். அது எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேங்க்யூங்க.
ஓகே சார்.
நீங்கள் கிழக்கு மண் இல்லைங்க. 5 ரூபா காசு வச்சு நவதானே வச்சு வைங்க. 5 ரூபா காயின் கொடுங்க ராஜீவ்காந்தி. இந்தாங்க, இந்த பக்கம் வந்துடுங்க. மற்றவங்களையும் கூப்பிட்டு வைக்க சொல்லலாம். நீங்கள் இந்தாண்ட வந்துடுங்க, அவங்க அப்படியே எடுத்து போட்டோம். என்னைக்குங்க எத்தனை பேர்னு? வாங்க வாங்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைங்க. வைக்கலாம் வைக்கலாம். அதெல்லாம் எத்தனை வேணாலும் வைக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் எங்கிட்ட இருக்குது. இருக்கட்டும் இருக்கேன். அவங்க வைக்கிறவங்க வச்சுட்டு நம்ம தொடையில் நம்ம மாற்றிக்கலாம். ஐயா நீங்கள் வாங்க வாங்க வாங்க, பக்கத்துலேயே இருக்கீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, வாங்க.
என்னைக்கு இப்போ எத்தனை மட்டும்?
இன்னொரு முடிச்சு போடுங்க, இன்னொரு முடிச்சு போடுங்க. போட்டு வெளியில வச்சுருங்க சார்.
ம் ம்
கும்பிடலாமா? நம்ம பசங்க கூப்பிடுங்க.
கார்த்தி, அப்படியே எல்லாம் வாங்க நல்லா.
நம்மளுக்கு
வாங்கடா எல்லாருமே எல்லாம்.
ம்.
இதுலயே கட்டுங்க, இதுலயே கட்டுங்க.
திருவிழா கட்டாது, கட்ட முடியாது.
இருங்க, கட்டுட்டு கட்டுட்டு கட்டுனுக்கு அப்புறம் எழுத்துக்கலாம். தம்பி சேர விட்டேன் கொஞ்சம்.
சரி சரி சரி. ஆ, நான் போய் வீட்டில் போய் கேட்குறேன் நான் லிஸ்ட்டை. ஆ சரிம்மா. சரி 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 சரி.
சூப்பர்.
தானி தட்டுவாப்பா.
தானியம் கொடுங்கப்பா.
தானி கொடுப்பா. இல்லைங்க சார்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, தானியம் போட்டுருங்க.
தானியத்தை சிறிதெடுத்து வீட்டில் நல்லா கொட்டுங்க. கொட்டி 5 காயின் காயின் தலையை மேலே பார்த்து ஊசி போட்டு.
இப்போ கொடுங்க காயின்.
அது தூவி விடுங்க ஃபஸ்ட்டு. நானே தூவி இங்கே இருந்து.
Coin coin coin.
அப்படியே அப்படியே தலை மேலே பார்த்து
இப்படி இங்கே வச்சிடும்.
வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க.
அது கழுவி.
ஓகே, கூப்பிடுங்க.
அதே மாதிரி சார் எல்லாருக்கும் வைக்கலாம்.
வாங்க, இருக்குது காயின்ஸ் இருக்குது, வாங்க.
காயின் இருக்கு. கொஞ்சமாக எடுத்து தூவி.
நீ நல்லா ரெடி பண்ணணும்.
என்ன செய்வோம்?
விளக்கு எதுக்கும் வாங்கிட்டு நான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன இருக்கு? எடுத்து அமைதியா பாரு, அங்க படிக்கிட்ட கொண்டு போ, படிக்கிட்ட கொண்டு போ, இணைஞ்சு இல்லாம கொண்டு போயிடு.
அப்படியே
படிக்கிட்ட வை.
அப்படியே ஒன்று அப்படியே படிமணி ஏற்றணும்.
ஒரு பெரிய தாமரை இருந்துச்சுன்னா தாமரை அழகா எடுத்துக்கோ.
டைம் இருக்குது, ஒன்றும் அவசரம் இல்லை மிஸ்திரி.
ஆ சரி சரி தம்பி, இந்த எலுமிச்சை பழம் எங்க வச்சுக்கலாம்?
டைம் இருக்குது, ஒன்றும் அவசரம் இல்லை.
இந்த தாமரத்துல.
வாங்க வரேன் வாங்க.
ஐயா வாங்க வாங்க,
அப்படியே விளக்கு எடுத்து பத்திரமா வைங்க.
வச்சுருக்காங்க ஐயா. சரி, இன்னும் வைக்கலாம். ஆ
வைக்கிறோம் வைக்கலாம்.
ஆ கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
அண்ணா, என்ன முருகா, படம் விளக்கு.
அப்படியே
இன்னும் 5 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டாங்க.
அப்படியே
இன்னும் 5 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேன்றாங்க.
காயின் வைங்க. அப்படியே அப்படியே வைங்க.
முருகா. ம் ம் ம்.
வாங்க
சரிங்க.
நெருப்பெல்லாம் நவுத்துங்க,
இல்ல இல்ல.
கல்லு எடுங்க ஃபர்ஸ்ட். தூக்கி இதுல வச்சு போனேன். தூக்குப்பா, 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 தூக்கு, தூக்கு, அதுக்கு மேல போகணும். நீங்க நவுந்துங்க சார், நீங்க நவுந்துங்க சார், நீங்க நவுந்துங்க சார். கொஞ்சம் வெளில வருவோம்.
இந்த மூட்டையை அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க.
சார்.
இந்த மூலையில் இங்கேயா ஐயா, இந்த பக்கம். ம், அங்கே தான். ஆமாம், எடுத்துருவாங்க. வாங்க.
அந்த அப்படி சும்மா கை
நன்றிங்க. எனக்கு வேணாம், உங்களுக்கு தான்.
சும்மா கை.
ம், வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க மிஸ்டர், வாங்கிக்கோங்க. அப்படியே வாங்கிக்கோங்களேன்.
அப்படியே இப்படி தொடுங்க.
ம்,
சரிண்டா.
டிரைவர் வர சொல்லுங்கள்.
ஏ தம்பி, தம்பி வாடா.
நம்மளால் எல்லாத்தையும் வச்சாச்சுல.
ம் சரி, வெத்தலை எவ்வளோ எடுத்துக்க.
அவ்வளோதான் லாஸ்ட்டு.
உனக்கு மட்டும் தர மாட்டான், எல்லாருக்குமே எடுத்து கொடுத்தா உனக்கு மட்டும் எப்படி?
ரொம்ப நன்றிங்க. மகிழ்ச்சி தானே? சரிங்க ஐயா, எப்படிங்க இருந்துச்சு? ம் ம் எப்படிங்க இருந்துச்சு? நல்லா இருக்கா?
ஆ.
ம் ம் இதுதான் நம்மளுடைய சைட்டு. வடக்கால சைடு, கிழக்கால சைடெலாம் அவுட்ரு பூசிட்டோம். ரெண்டு லிவிஷனுக்காக ரெடி பண்ணியிருக்கு. அருகால் வச்சுருக்கு. உள்ளே வந்து பூசிகிட்டு இருக்காங்க. நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ கட்டு வேலையே பாருங்கள், ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு. கார் பார்க்கிங்க்கு ஏற்ற பக்காவான அருகால், நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. பட்டன் மார்க் வைக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. பட்டன் மார்க் வச்சுட்டு பூச்சி வேலை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஜன்னல் வைக்காமல் பண்ணும்போது இந்த மாதிரி கார்னர் மட்டும் பேப்பர் வெட்டி விட்டு நம்ம பண்ணிக்கலாம். அருகால்லாம் ரெடியாக எழுந்துருச்சு, வைக்க வேண்டியது தான். பூசுறதுக்கு முன்னாடி வந்து பட்டன் மார்க் வைக்கிறோம், அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஸ் அடிப்போம்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள், இது சில்மெட் லெவலில் மெஸ்ஸு. இந்த மாதிரி லிண்டல் லெவல் பாருங்கள், பாட்டம் டாப்பு மெஸ்ஸு, ரூப் பீமுடைய பட்டன் டாப்பு பாட்டம் மெஸ்ஸு. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஜாயிண்ட்லாம் எங்கெங்கே வருதோ அதே ப்ளஸ் காலம் எங்கெங்கே வருதோ அதோடைய சைடு எல்லாமே மெஸ்ஸு, கம்ப்ளீட் மெஸ்ஸு. செயின்கோபின் கிளாஸ் இதில் வரது மெஸ்ஸு நம்ம போட்டு பூசிகிட்ருக்கோம். எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் எல்லாம் பக்காவாக பேக் பண்ணி மெஸ்ஸெல்லாம் அடிச்சுட்டு பூச்சி வேலை போயிட்டுருக்கு. கார்னர்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக வந்து இப்போ தான் பார்த்தீங்களோ லேசாக இதுவாக இருக்குது.
மேலே பாருங்க.
இப்போ இந்த செவுரு மட்டும் இன்றைக்கி அருகால் வச்சோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இது சில்வர் விட்ருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ஃபுல்லாக கட்டணும். இந்த மாதிரி அருகால் வைக்கும்போது வந்து இந்த மாதிரி பாட்டத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி கூறு வந்துடும். டாப்லேயும் இந்த மாதிரி கூறு வந்துடும். இடையில வந்து இசட் கிளாம்பு அடிக்கணும். பக்கத்தில் போய் கட்டுற பாருங்க, இந்த மாதிரி கிளாம்பு அடிக்கணும். கிளாம்பு அடித்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு கிரிப் கிடைக்கும். இந்த கிளாம்பிட்ட என்ன பண்ணணும்னா கீழேருந்து கட்டிட்டு வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் காங்கிரீட் திருப்பி கட்டிட்டு வந்துட்டு இந்த கிளாம்பிட்ட காங்கிரீட், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும், இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே கிளாம்பு இருக்கும். இந்த மாதிரி கிளாம்பு வச்சு தான் பண்ணணும். பெட்ரூம் இருக்கிற அளவுக்கும் இந்த மாதிரி கிளாம்பு வைக்கணும். DB box, Legrand DB box, rotary சுவிட்சோடு இருக்கிறது.
இந்த மாதிரி இந்த அருகாலை பொறுத்த வரைக்கும் மேலே மட்டும்தான் கூறு இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணணும்னா கீழே பாட்டத்தில் ஒரு அரை அடியில் ஒரு கிளாம்பு, அதை மீதியை ரெண்டாக விற்று மொத்தத்தில் 3 கிளாம்பு, ஒரு பக்கத்துக்கு ஒரு கூறு இல்லாமல் 1 2 3ன்னு 3 3 6 கிராம் போடணும். இதில் இதே அடிப்படி இருக்கிறது வந்துச்சுன்னா 2 2 4 கிராம் போடணும். இப்போ இந்த ரெண்டு அருகாலுக்குமே 3 3 கிராம் போடணுங்க. ஒரு பக்கத்துக்கு 3 கிளாம்பு, 3 3 6 போடணும். இந்த ரூம்லாம் பூச்சி வேலை முடிஞ்சிச்சு. பாத்ரூம் பூசிகிட்டு இருக்கிறாங்க. பாத்ரூம் வந்து பூசிட்டு இந்த மாதிரி வந்து கோடு போட்டு ஒரு பின்னடிக்கிறதுன்னு சொல்லுவோம். பின்னடிச்சு விட்டோம்னா டைல்ஸ் ஒட்டும் போது கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும். அதனால் பூசிட்டு பூசும் போது கவனிக்க வேண்டியது என்னென்னா கீழே இது மாதிரி வெட்டி விடணும். ஒரு 6 இன்ச்சு வச்சு வெட்டி விட்ருங்க. எதனாலனா நம்ம டைல்ஸோ கிரானைட்டோ போடுறோம், அது வந்து உள்ளே போய் உட்கார்றதுக்காக. இப்போ நம்ம இந்த மட்டத்தில் பார்க்கும்போது இந்த மட்டத்தை விட இது கொஞ்சம் உள்ளடங்கி டைல்ஸ் போட்டோம்னா ஜாயிண்ட் தெரியாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து கார்னர்ஸ் வெட்டி விடணும். பாக்ஸ் எல்லாம் டியூப் லெவல் பார்த்து பக்காவாக வந்து திரும்பாமல் இருக்கணும். அது மாதிரி பூச்சிக்காக கரெக்டாக மட்டமாக இருக்கணும். இது வந்து புல் வச்சுட்டு சரி பண்ணால் தான் இந்த பூச்சிக்கு கரெக்டாக வரும். நீங்கள் இது வந்து புல் வைக்கும்போது சரி பண்ணாமல் விட்டீங்க, இல்லை புல் வைக்காமல் வச்சு பேக் பண்ணிட்டீங்கன்னா பூசும்போது இந்த மாதிரி வராது, உள்ளே வெளில இருக்கும், கிராஸாக இருக்கும். அதை நம்ம சரி பண்ணிக்கணும். இப்போ இதுதான் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நிகழ்வு ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருகால் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தோம். அந்த இதையும் வச்சு முடிச்சாச்சு இன்றைக்கி. அருகால் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயாக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்போம்.
அருகால் வந்து இன்றைக்கி வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது அருகால் நல்லா பார்க்குறதுக்கு பெருசாக நல்லா ஒரு இது அழகாக திருப்திகரமாக இருக்குது. இதில் எல்லாத்துக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். நல்ல ஒரு மாடலாகவும் சார் நல்லா ஒரு கேட்ட விருப்பப்படியும் செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி சாருக்கு. அடுத்து ஆசாரி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மேஸ்திரி எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா நல்லா இருக்குது சார், திருப்தியாக இருக்குது சார்.
வேலை எப்படிங்க இருக்குது வரைக்கும் சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது.
பக்கத்துலேயே இருக்கீங்க,
ஆ ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ தான் நானும் பார்த்தேன். நல்லா பெருசாக நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கேட்ட செஞ்சு பண்ணி தராங்க நல்லா சார். ரொம்ப நன்றி சார்.
ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்குது?
ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா திருப்தியாக இருக்குது.
பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டு இருக்கேன் நானும் திருப்தியாக இருக்குது. மேலே ரூஃப்லேருந்து எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா கை நல்லா சுத்தமாக செய்கிறாங்க. இந்த மாதிரி யாரும் செஞ்சு நான் பார்த்ததில்ல. நல்லா சூப்பராக செய்கிறாங்க. நல்லா நன்றி சார்.
இதே மாதிரி சூப்பராக முடிச்சு கொடுத்துருவோம்.
இன்ஜினியரிங் நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி சார். ஆ கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய ஒத்துழைப்போட தான் இந்த வேலையை செய்ய முடியுது.
கண்டிப்பாக.
அதனால் ஐயாவுக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும்,
சரி சார்,
கண்டிப்பாக.
உங்கள் குடும்பம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நம்மளுடைய டீம் சப்போர்ட் நல்லா டீம் சப்போர்ட்டு. ராஜீவ் வந்து மிஸ்திரி சூப்பராக பண்ணிட்டுருக்காரு. நம்ம ஆசாரி தான் உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துலேருந்தே 12 வருஷமாக இருக்கார், என் கூடயே இருக்கார். இவர் இல்லாமல் இந்த வேலையும் செஞ்சதே இல்லை. அது மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருவார். மர வேலையையும் வீடியோவையும் தொடர்ந்து வந்துட்டு இருப்பார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நன்றிங்க.